வெற்றிக்கான சரியான ஆளுமையை உருவாக்குதல். பகுதி ஒன்று. பல்வேறு வகையான சூழ்நிலைகள் நிறைந்த வாழ்க்கையை வாழ்வது மற்றும் பல்வேறு வகையான நபர்களைச் சந்திப்பது சில சவால்களையும் உங்கள் ஆளுமையை மாற்ற வேண்டிய அவசியத்தையும் கொண்டு வரலாம். மேலும் ஆளுமையின் மட்டத்தில் நமது பலம் மற்றும் திறன்களை அதிகரிக்க வேண்டும், அதன் மூலம் நம்மை மாற்றியமைக்க முடியும். நம்மிடம் இல்லாத பல்வேறு வகையான புதிய ஆளுமை பண்புகளை புகுத்துவதைத் தவிர, நமக்குள்ளும் சில எதிர்மறை ஆளுமை அம்சங்களை செயல்படுத்தி அவற்றை முற்றிலுமாக அகற்ற வேண்டும். இந்த எதிர்மறை அம்சங்கள் நம்மை எதிர்மறையாக பாதிக்கிறது மற்றும் நம் உறவுகளில் உறுதியற்ற தன்மையை ஏற்படுத்துகிறது. ஆகவே சில நேரங்களில் நமக்கு தேவைப்படும், ஆனால் அவற்றை சரியான நேரத்தில் நம் எண்ணங்கள், வார்த்தைகள் மற்றும் செயல்களில் வெளிவர முடியாத பல்வேறு விடுபட்ட சக்திகள் மற்றும் நற்பண்புகள் முதலில் உணரப்பட வேண்டும். பின்னர் தியானம் மற்றும் ஆன்மீக அறிவு கருவிகள் போன்ற மன வலிமைக்கான நுட்பங்களை பயன்படுத்தி அந்த சக்திகள் மற்றும் நற்பண்புகளை நமது இயற்கையின் ஒரு பகுதியாக மாற்றலாம். எந்தவொரு கடினமான சூழ்நிலையிலும் முதல் மற்றும் முக்கிய சக்தி சூழ்நிலையின் தேவைக்கேற்ப ஒருவரின் சிந்தனையை நேர்மறையாக மாற்றும் அல்லது மாற்றும் சக்தியாகும். பின்னர் ஒரு நேர்மறையான சிந்தனை அல்லது நேர்மறை எண்ணங்களின் வரிசையை உருவாக்கி சூழ்நிலை அல்லது எதிர்மறை காட்சியை தடுப்பது மனதில் கடக்க கடினமாக தெரிகிறது. இது செயலில் உள்ள ஆன்மீக சக்தி அல்லது அதை நடைமுறைக்கு கொண்டு வருகிறது. மேலும் நமது உறவுகள் சாதகமாக இல்லாதவர்களுடன் அமைதியையும் நல்லிணக்கத்தையும் கொண்டு வர நல்ல வாழ்த்துகளின் சக்தி பயன்படுத்தப்பட வேண்டும். நல்வாழ்த்துக்கள் செயலில் உள்ள நற்பண்புகள் மற்றும் நம்மை அன்பாகவும் அடக்கமாகவும் ஆக்குகின்றன. எனவே நமக்குள் எவ்வளவு குணங்கள் மற்றும் சக்திகளை நிரப்புகிறோமோ அவ்வளவு முழுமையாகவும் ஆன்மீக ரீதியிலும் திறமையானவர்களாகவும் வெற்றிகரமானவர்களாகவும் இருக்கிறோம். தாங்கள் இந்த வீடியோவை பார்த்து பயனடைந்தீர்கள் என்றால் லைக் செய்யவும், உங்கள் கருத்துக்களை கீழே பகிரவும், மேலும் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடரும் இரண்டாம் பதிவில் சந்திப்போம். உங்கள் ஆதரவுக்கு நன்றி. உங்கள் அர்ஜுன்.